கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை. நெருப்பும் கோபமும் ஒன்று. எதிரில் இருப்பது எதுவென்று அறியாமல் ஆபத்தை உண்டாக்கும். கோபத்திலும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும். வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளாய். சிலர் நம்மிடம் காட்டும் கோபம்தான் அவர்கள் நம் மீது வைத்துள்ள அன்பை வெளிக்காட்டும். பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். உன்னைக் கொல்லும் ஓர் ஆயுதம் உன் கோபம். உலகையே வெல்லும் ஓர் ஆயுதம் உன் மௌனம். யார் மீதும் எப்பொழுதும் எதற்காகவும் கோபப்படாதீர்கள். அன்பால் சாதிக்க முடியாததை கோபம் சாதித்து விடாது. கடனே இல்லாதவன் பணக்காரன். நோயே இல்லாதவன் லட்சாதிபதி. கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய ஒரு சிலரால்தான் முடியும். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தைக் காட்டுவதை விட சிரித்த முகத்தைக் காட்டுவதே மிகச்சிறந்த பதிலடி. ஒருவரின் கோபத்தைக் குறைக்க இன்னொருவரின் மௌனத்தைத் தவிர இங்கு வேறு வழி ஒன்றும் இல்லை. கோபம் என்பது தற்காலிகமான ஒரு பைத்தியக்காரத்தனம். ஆகவே கோபத்தை நீ அடக்கு. இல்லையென்றால் அது உன்னை அடக்கிவிடும். கர்வம் கொள்ளாதே கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே உன்னையே இழப்பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.